முடி வெட்டணும்ண்ணா எனக்கு.
யார் யாருக்கு பண்ணோம்?
எனக்கும் இவனுக்கும் இன்னும் ஃபர்ஸ்ட் ஒன்.
சரி உட்கார். எப்படிப்பா முடி வெட்டலாம்?
ஸ்கூல் போகிற மாதிரிண்ணா.
ஸ்கூலுக்கு போகிற மாதிரி டீசெண்டாவா? ஏன் எப்படி வெட்டணும்?
ஸ்டைலா வெட்டணும்.
ஸ்டைலாக வெட்டணும் கேட்குறான்.
இதான் உங்க அப்பா செருப்பு கேட்டு அடிப்பாங்க.
ஏய் டீசெண்டாக வெட்டிக்க சரியா? உட்காரு. என்னடா இது?
இல்லைண்ணா. ஏய் அவங்க அப்பா.
ஏய் லீவ் டைம் ஸ்டைலாக வெட்டிக்க, இப்போ நார்மலாக வெட்டிக்க டீசெண்டாக.
நான் நார்மலாக வெட்டி விடணும்.
நார்மலாக வெட்டிக்கினா
வேணாம்.
நான் ஒன் சைட் பண்ணி விடணா.
அப்படியே ஒன் சைடு haircut பண்ணலாமா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே. என்ன எத்தனாவது படிக்கிறா?
ஒன்னாவது.
ஒன்றாவதா? ஒன்றாவது படிக்கிறவனுக்கு சாதா ஹேர் கட்டிங் வேணாம், அது ஒன் சைடுனா கம்னா உட்கார்ற.
என்ன பண்ண
பசங்க எப்படி மாறிட்டாங்க பாரு, காலம் மாறல, பசங்க மாறிட்டாங்க. உனக்கு எப்படி வெட்டணும்?
Shorts cutting.
Shorts normal கட்டிங்கா? உனக்கு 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 வெட்டணுமா?
பாக்ஸ் கட்டிங். ஆமா, பாக்ஸ் கட்டிங்.
ஸ்கொயர் கட்டிங் மாதிரி இப்படி தூக்கி விடுறாங்களா, அதுதான் ஷார்ட்ஸஸ் கட்டிங்.
தூக்கி விடணுமா உனக்கு?
ஆமாம்.
யாரும் டீசெண்டாகவே கேட்க மாட்டீங்க, எல்லாம் ஸ்டைலாக தான் கேட்குறீங்க.
அண்ணா, இந்த கால பசங்க அப்படிதான் சிக்கோ மாதிரி இருக்கும்.
சிக்கோ அப்புறம் என்ன மீனிங்? என் புள்ளிங்க உங்கள் அப்பா முன்னாடி சொல்லலாம் அதை.
புள்ளிங்கோ தெரியுமே.
ஒன் சைடே கொஞ்சம் மீடியமாக போகிறேன்னா, ஏன்னா ஸ்கூலுக்கு போனால் டீச்சருக்கு ரொம்ப தெரியக்கூடாது. முன்னாடி கொஞ்சம் ஷார்ட் பண்ணிடலாமா முடிய?
ஆனா
வேணாம்.
ஏன்
முன்னாடி கொஞ்சம் முடி ஒண்ணுண்ணா.
முடிய ஒண்ணுமா? இவ்வளோ முடி வேணாப்பா, அதிகமாக இருக்கு, கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம் சரியா? இந்த அளவு வேணாம், சண்டை போடுவாங்க, வெட்டிடுறேன் கொஞ்சம்.
இல்ல.
இந்த அளவு வேணாம் முடிய.
நீங்க வெட்டுனீங்கன்னா டீச்சர் பார்த்தா திட்டுவாங்க, செம்ம திட்டு. அதுவும் இவனை ஸ்கூல் வேற ரொம்ப.
ம் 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 டேய் என்னடா முன்னாடி கொஞ்சம் முடி குறைச்சி இப்படி அழுவுற, தார தெரிய மூஞ்சி கண்ணீர் கொட்டுதே. அடப்பாவி, ஒன்றும் குறைக்கவே ஆரம்பிக்கல, அழுவாதா?
ஆய்வுலாண்ணா.
அவன் கொஞ்சமாக குறைச்சிக்க, அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் செகண்ட்ல கண்ணில் எங்கேருந்து கொஞ்சம் கண்ணீர் வந்துச்சுன்னே தெரியலடா.
என்ன இவன் இப்போ அழுகுறான்?
என்ன வயசாகுது?
6.
6. 6 வயசுல ஏபிசி தெரியுமா? ம் ஆ ஒன் சைடு தெரியுது, கோடு போட சொல்கிறேன், எல்லாம் கேட்குறேன், ஆனால் ஏபிசிடி தெரியல.
தெரியாது.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
என்னடா இந்த வயசு பசங்க இப்படி இருக்கீங்களேடா. இந்த அளவு ஷார்ட் போதுமா? ஃப்ரண்ட்ல போதுமா? ரொம்ப வெட்டிட்டுனா சரி விடு, போதும் இந்த வயசுல.
ஆமா. போட விட போடல.
எங்க கோடு போடணும்? ஐப்ரோ. டே என்னடா இவன் கோடு கேட்குறான், ரோடு கேட்குறான், இங்கே விடுறா சொல்ற முடிய தேவையா கோடு போடுறதா?
ஆ
நீ மாமன் தானா? உன் பையனுக்கு மாமன் தானா?
அம்மா ஐயோ செம்ம சண்டை ஆகும்.
சரி கோடு போட்டால் அது வீட்டில் சண்டை போட மாட்டாங்களா? ஏ கோடுலாம் போடாதடா. என்னடா நீ எதுக்கு எத்தாலும் பொசுக்கு பொசுன்னு அழுகுற? கோடு கேட்குறான்டா ஐப்ரோல. எனக்கு விபரமே தெரியாது ரொம்பவும் இந்த வயசுல. ஆனால் இவன் பாரு என்னென்னலாம் கேட்குறான் இந்த வயசுல. போதும், அவ்வளோதான் வெட்டிட்டான். போதுமா?
ஏன் முடி ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சா?
ஆமா.
ஐப்ரோ கோடு போடணுமா?
ஆமா.
சரி, அடுத்த வாட்டி வா, சூப்பராக அடிக்கலாம். லீவ் டைம் வா, சரியா? அழுவாதா.
எக்ஸாம் முடிஞ்ச உடனே செம்மையா பண்ணிடலாம்.
உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த கட்டிங் டீசெண்டாக இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ இது மாதிரி பசங்க இந்த வயசில் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க, முடியை வந்து ஸ்டைலாக வெட்டணும், ஸ்டைலாக வெட்டலாம் அழுகுறாங்க. இந்த வீடியோ பற்றி உங்க கமெண்ட்ஸ் கீழே பதிவு பண்ணுங்க. வீடியோ பசங்க லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.